வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. தமிழ் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கமம் இந்திய பெற்றோர்கள் தமிழ் பள்ளியை தேர்வு செய்ய வேண்டும். இந்நாட்டில் தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை சரிவு கண்டு வருவது மிகவும் வருத்தமளிக்கிறது. இந்நிலைப்பாடு மேலும் தொடருமானால் காலப்போக்கில் பல தமிழ் பள்ளிகள் மூடப்படலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளதாக இங்குள்ள பேரா சங்கீத சபா தமிழ் பள்ளியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் படித்த முன்னாள் மாணவர்களின் ஒருங்கிணைப்பாளர் சித்திரகலா கூறினார். நாட்டிலுள்ள இந்திய சமூகத்தினர் தங்கள் பிள்ளைகள் மற்றும் பேர பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளுக்கு அனுப்புவதில் தீவிரம் காட்ட வேண்டும். அப்படி அனுப்ப தவறினால் காலப்போக்கில் மாணவர்கள் பற்றாக்குறையால் தமிழ் பள்ளிகள் மூடும் அபாயத்தை எதிர்நோக்கலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதன் அடிப்படையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் பள்ளியில் போதித்த முன்னாள் ஆசிரியர்களை சிறப்பிக்கும் பொருட்டும் பள்ளியின் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் பொருட்டும் நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இப்பள்ளி தொன்னூறு ஆண்டு அகவையை நிறைவு செய்கிறது. பள்ளி நூறாம் ஆண்டை நிறைவு செய்யும் வேளையில் பள்ளியின் மாணவர்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க வேண்டும். அதோடு இப்பள்ளி பெரிய அளவில் இருப்பதோடு அதன் செயல்பாடு அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் உன்னத நோக்கமாகும்.
முதல்ல இதை செய்யணும்னு ஆரம்பிச்சது வந்து ஸ்வீட் பட் அண்ட் பார்வதின்னு ரெண்டு மா ரெண்டு மாணவர்கள். அவங்க வந்து குருபசாரெல்லாம் பார்த்து இந்த தேதியெல்லாம் முடிவு பண்ணாங்க. ஆனால் நம்ம பழக பழக தேட தேட அந்த மாணவர்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டார்டிங்கில் இருந்த ஆர்வம் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிச்சு. அது ஏன்னு பார்க்கும்போது எல்லாரும் குறை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இதை செய்யணும், இது ஏன் இப்படி செய்கிறீங்க, எதை அப்படி செய்கிறீங்க. நம்ம வந்து முதல்ல ஐம்பது வெள்ளின்னு சொன்னோம், அப்புறம் நூறு வெள்ளின்னு சொன்னோம். ஏன்னா ஐநூறு பேர் வைக்கிறதா இருந்தாக்கா ஒரு ஐம்பதாயிரம் வெள்ளி செலவு வரும்னு சொல்லி நூறு வெள்ளி சொன்னோம். அப்போ அது கேள்வி கேட்டாங்க. அப்போ கேள்வி கேள்வி கேட்காதவங்க தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. கேள்வி கேட்குறவங்க வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது குறைஞ்சி குறைஞ்சி இந்த இருபத்தொம்போது பேரில் நாலே பேர் தான் இன்றைக்கி நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிற லெ லெவலுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் எப்படி இருந்தாலும் என்ன நடந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சியை நடத்தியே செய்யணும், பத்தொம்போதாம் தேதின்னு ஃபிக்ஸ் பண்ண டேட்டில் நடத்தணுன்றதில் நாங்கள் ரொம்ப முடிவாக இருந்தோம். இன்றைக்கி மூணு பேர் இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் மூணு பேரும் கடைசி வரைக்கும் ஓடணும். எல்லாத்துக்குமே நானும் ஸ்வீட் பட்டும் கடைசி வரைக்குமே ஓடிக்கிட்டே தான் இருந்தோம். அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் நேற்றே நாங்கள் வந்து ஸ்கூலில் வந்து எல்லாம் செஞ்சு, இது ஏன் அப்படி செய்கிறோம்னு சொன்னாக்கா, ஸ்கூலுக்கு வந்து இப்போ தொண்ணூறு வயசு ஆகுது, எண்பத்தெட்டுலேருந்து தொண்ணூறு வயசு ஆகுது. நூறு வருஷம் கொண்டாடும் போது இந்த ஸ்கூல் வந்து மலேசியாலே ஆக பெரிய தமிழ் பள்ளியாக இருக்கணுன்றது எங்களோட இலக்கு. அந்த குருபசாரும் அதே இலக்கு தான் வச்சுருக்காங்க. ரெண்டு வருஷத்தில் பெரிய ஸ்கூலாக கொண்டு வரணும். ஏற்கனவே நாலு மாடியாக கட்டுறது துன்சாமி துன்சாமி வீட்டு கட்டுறது.
இப்போ இன்னும் ரெண்டு வருஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பெரிய பெரிய விஷயமே இல்லை. கட்டடம் இருக்குது, மாணவர்கள் சேர்க்கறது தான், அது பெரிய விஷயமே இல்லை.
நாட்டில் இன்னமும் தமிழ் பள்ளிகள் சிறப்பாக இயங்குகின்றன மற்றும் செயல்படுகின்றன என்றால் அதற்கு முதன்மை காரணம் மஇகா என்றால் அது மிகையாகாது. அன்றைய மற்றும் இன்றைய மஇகா தலைவர்கள் தமிழ் பள்ளிகளின் மேம்பாட்டிற்கு உதவி வருகிறார்கள். ஆகையால் நாட்டில் தமிழ் பள்ளிகள் இன்னமும் வேரூன்றி இருப்பதற்கு மஇகா பெரும் பங்காற்றி வருவதாக நிகழ்வின் சிறப்பு பிரமுகரும் பேரா மாநில மஇகா தலைவரும் மஇகாவின் தேசிய உதவி தலைவருமான தான்ஸ்ரீ ராமசாமி கூறினார். மஇகாவின் முன்னாள் தலைவர்கள் நாட்டில் தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சிக்கு பேராதரவு வழங்கியதோடு மட்டுமின்றி பிள்ளைகளின் கற்றல் கற்பித்தல் பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டனர் என்று இந்நாட்டில் தமிழ் பள்ளிகளில் படித்த மாணவர்கள் பெரும்பாலானோர் உயர்நிலையில் இருந்து வருகிறார்கள். அத்தோடு நிகழ்வின் மலர் வெளியிடப்பட்டது. அதற்கு ஐயாயிரம் ரிங்கிட் வழங்குவதாக அவர் பதிவிட்டார். இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்களான நடராஜா மற்றும் இந்திராணிக்கு தங்க மோதிரம் மற்றும் தங்க காப்பு அணிந்து சிறப்பிக்கப்பட்டனர். மேலும் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் சசிகலா சேகர், பள்ளி வாரிய தலைவர் ஜெயபாலன், டைரக்டர் பிரான்சிஸ் செல்வன் மற்றும் முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், பிரமுகர்கள், ஆசிரியர்கள் பலரும் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமுறை ஓதுவதின் வாயிலாக மாணவர்களின் வாழ்வாதார மேம்பாடு காணும் இந்த சங்கத்தில் அர்ப்பணிப்பு செய்தவர்களை நினைவு கூறுவது அவசியமாகும். மலேசிய இந்து சங்கத்தின் ஏப்பு வட்டார பேரவையின் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திருமுறை ஓதும் விழா மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்வு வெற்றி பெற மூவாயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்கியுள்ளதாக புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் கூறினார். நிகழ்வில் அதிகமான மாணவர்கள் திருமுறை ஓதும் நிகழ்வில் பங்கேற்றுள்ளதை காண முடிகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இம்மாவட்ட பேரவையின் இந்து சங்க சேவையாளர்களின் அர்ப்பணிப்பால் பல மாணவர்கள் திருமுறை ஓதும் பயிற்சியை மேற்கொள்வதோடு அதன் தொடர்ச்சியாக அவர்கள் வாழ்வாதாரத்திலும் உயர்நிலையை கண்டு வருவதை காண முடிகிறது என்று அவர் மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்.
ஆஹ் இன்றைக்கு நாங்கள் நாற்பத்தி ஏழாவது ஆண்டு திருமுறை விழாவை மிக சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நானூ நானூற்றி இருபது திருமுறை ஆஹ் திருமுறை போட்டியில கலந்து கொள்ற பிள்ளைங்க நானூற்றி இருபது பேர், பெற்றோர்கள் ஒரு நானூறு பேர், ஆஹ் வர்ணம் தீட்டும் போட்டியில ஒரு நூற்றி அறுபது பேர், பொதுமக்கள், பெற்றோர்கள், நம்ம கோல போட்டி, பேச்சு போட்டி, ஆஹ் பதிக பாராயணம், பஞ்சபுராணம், வர்ணம் தீட்டும் போட்டி ஆஹ் இதெல்லாம் இன்னைக்கு நடைபெற்றது. மிக சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. எங்களுக்கு இந்த இந்த நிகழ்வு இவ்வளவு பெரிய நிகழ்வு நாங்கள் சிறப்பாக சேர்த்து உண்மையிலே எங்களுக்கு வந்து நன்கொடையாளருக்கு இந்த வேலையில நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக் கொள்கிறோம்.
ஆகையால் இந்த இந்து சங்க சேவையாளர்களின் அர்ப்பணிப்பை என்றென்றும் நன்றியோடு நினைவு கூர்வது அவசியமாகும். அத்தோடு இந்த திருமுறை ஓதும் பயிற்சி மற்றும் செயல் நடவடிக்கையால் பல சிறந்த ஒழுக்கம், நன்னெறி பண்புகள் கொண்ட மாணவர்களை இத்தகைய நிகழ்வின் வாயிலாக உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு அவர் குறிப்பிட்டார்.
இந்த திருமுறை விழா, நாற்பத்தி ஏழாவது திருமுறை விழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய நன்கொடையாளர்களுக்கு நாங்கள் முக்கிய நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு அஸ்தக்கா சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இரண்டாயிரம் ரிங்கிட்டும், குருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய மானியமாக ஏழாயிரம் ரிங்கிட் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளார். அதை எப்படி கிடைக்கப்பட்ட மானியத்தையும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட நன்கொடைகளையும் கொண்டுதான் இன்றைய நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது. இந்த இந்த போட்டியில் கலந்து கொண்ட பெற்றோர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், நன்கொடையாளர்கள், சிறப்பு பிரமுகர்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே மஞ்சோ மாவட்ட வட்டார தலை செயலவையின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்மிடம் திருமுறை, திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ் போன்ற அரிய நூல்கள் உள்ளன. இவைகளை நாம் படித்து இன்புற வேண்டும். இதிலும் சாரங்கள் மற்றும் கருத்தினை நன்கு படித்து புரிந்துணர்வோடு செயல்பட வழிவகுக்கிறது. இங்கு நடைபெற்ற திருமுறை ஓதும் போட்டிகள் வெற்றி பெறுவது முக்கியமல்ல, ஆனால் அதில் பங்கேற்று புரிந்துணர்வோடு படித்து அதன் பொருளை விளங்கி வாழ்க்கையில் செம்மையாக வாழ்வதே சிறந்த பண்பு நன்னாகும். இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் திருமுறை ஓதும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் நற்சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இம்முறை ஏப்போ இந்து சங்க வட்டார பேரவையின் தலைவர் விஜயகுமரன் மற்றும் அவரது நிர்வாகத்தினர் மிக சிறப்பாக இந்நிகழ்வை ஏற்பாடு செய்தனர். சிறப்பு பிரமுகர்களாக புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி, ஈப்போ பாரா நாடாளுமன்ற உறுப்பினரின் சிறப்பு அதிகாரி இந்திரன், பேரா இந்து சங்க தலைவர் சுந்தரம் மற்றும் பத்துகாஜா சிறைச்சாலை இயக்குநர் ஏசிபி தனபாலன் மற்றும் இதர பிரமுகர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்காப்பு கலைகள் வாழ்க்கையை நெறிப்படுத்தும். தெக்வாண்டோ விளையாட்டாளர்கள் நாட்டிற்கு பெருமை சேர்த்தனர். தெக்வாண்டோ என்ற தற்காப்பு கலையை கற்று தேர்ந்தவர்கள் மிக கட்டொழுங்கோடு தமது வாழ்க்கையை வழிநடத்தி செல்பவர்கள். ஆகையால் இதுபோன்ற தற்காப்பு கலைகள் மனிதாபிமானம் மற்றும் கட்டொழுங்கு நடவடிக்கைகள் போன்ற விவகாரங்களில் சிறந்து விளங்கும் பண்பாளர்கள் என்று தெக்வாண்டோ மாஸ்டர் நாகராஜன் கூறினார்.
ஓகே, வணக்கம். என் பேர் கிராண்ட் மாஸ்டர் டாக்டர் நாகராஜன். நான் ராஜன் சொல்லுவாங்க. நான் டெக்வாண்டோ வந்து ஒரு ஏழு வயசுல ஆரம்பித்தேன். ஏழு வயசுல ஆரம்பிச்சு இப்போ எனக்கு ஐம்பது வயசு ஆகுது. ஃபுல்லாக அதில் தான் இருக்கேன். ஃபுல் டைம் இதுதான் செய்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொந்தோங் பாய். பொந்தோங்கில் பிறந்து வளர்ந்து இப்போ ஜிலாப்பாங்க. அந்த டெக்வாண்டோ ஆரம்பிச்சு லைஃப் ரொம்ப சேஞ்சஸ் நடந்துச்சு. என்ன சேஞ்சஸ் எப்படின்னா டிசிப்ளின். டெக்வாண்டோனாலே டிசிப்ளின், மறு வார்த்தை டிசிப்ளின் தான். ஒரு பையன் வந்து அதை டிசிப்ளினாக இருக்கணும்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் டெக்வாண்டோ, இல்லைன்னா martial arts, taekwondo, karate, martial arts. அந்த மார்ஷல் ஆர்ட் வந்து அதிகமான டிசிப்ளின். என்ன சொல்லுவாங்க, ஒரு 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 பிள்ளைங்களை வந்து கணக்கா வழி நடத்துறதுக்கு இதுதான் ஒரு பெஸ்ட்டு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஒரு ஐநூறு ஸ்டூடெண்ட் இருக்காங்க இந்த ஹோல் மலேசியால. ஏழு ஸ்டேட்ல அஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட் இருக்காங்க. ஆக்சுவலி ஏழு ஸ்டேட்ல கிளாஸ் வச்சிருக்கோம். ஏழு ஸ்டேட்லயும் ஈப்போல வண்டி பத்து சென்டர் வச்சிருக்கோம் நம்ம.
அண்மையில் அனைத்துலக ரீதியில் தாய்லாந்து பேங்காக்கில் நடைபெற்ற தெக்வாண்டோ போட்டியில் மலேசிய நாட்டை பிரதிநிதித்த தம்முடைய விளையாட்டாளர்களான நான்கு தங்கம், ஆறு வெள்ளி மற்றும் எட்டு வெண்கல பதக்கங்களை வென்று இந்நாட்டிற்கு பெருமை சேர்த்தனர். இவர்கள் பல இனத்தை சேர்ந்த விளையாட்டாளர்கள் என்றும் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார்.
நான் வந்து பதிமூணு வயசு, செக்கோலா தென்பியில் படிக்கிறேன். நான் வந்து நாலு வயசுல வந்து தேக்வாண்டோ ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஆஹ், நான் நிறைய டோர்னமெண்ட் போயிருக்கேன். இந்தோனேஷியா ரெண்டு வாட்டி போயிருக்கேன். ஆஹ், பெங்களூர் இந்தியா ஒரு வாட்டி ஒரு வாட்டி போயிருக்கேன். இப்போ வந்து தாய்லாந்து போயிருக்கேன். பெங்களூர்ல ஸ்பாரிங் போயிட்டு கோல்டு எடுத்தேன். இந்தோனேஷியால வந்து சில்வர் பிரான்ஸ் எடுத்தேன். அப்புறம் இப்போ இந்த தாய்லாந்துல வந்து சில்வர் அண்ட் பிரான்ஸ். ஆம்பிஷன் வந்து வேர்ல்ட் சாம்பியன் ஆகணும். அண்ட் என்னோட சப்போர்ட்டர்ஸ் வந்து எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், அவங்களுக்கு எல்லாமே நான் அஹ், நன்றி கேட்கிறேன்.
என் அம்மா, அப்பா, மாஸ்டர், மேடம், கிளப், என் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன்.
இத்தகைய தற்காப்பு கலைகள் பயின்றவர்கள் மிகவும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்கள். ஆகையால் இக்கலைகளை கற்றுத் தேர்ந்தவர்கள் மிக தைரியத்தோடு எதனையும் எதிர்நோக்கும் வல்லமை கொண்டவர்கள். தற்போது என்னுடைய ஐநூறு மாணவர்கள் இத்தகைய பண்பினை கொண்டவர்கள். கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக தெக்வாண்டோ கலைகள் தீவிரமாக ஈடுபட்டு பல விளையாட்டாளர்களை தேசிய மற்றும் அனைத்துலக ரீதியில் விளையாட உருவாக்கப்பட்டனர். தற்போது நூறு பயிற்சியாளர்கள் தம்மிடம் இணைந்து பணிபுரிந்து வருகின்றனர். இதனால் நாடு முழுவதும் ஏழு மாநிலங்களிலும் ஈப்போ வட்டாரத்தில் பத்து பயிற்சி மையங்களை வழிநடத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
தெக்கோண்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னோட அனுபவம் பார்த்தீங்கன்னா தெக்கோண்டோல வந்துட்டு தெக்கோண்டோனாலே டிசிப்ளின். டிசிப்ளின் இருக்கிறவங்க தான் தெக்கோண்டோ இருக்கவே முடியும். யாராச்சும் என்கிட்ட வந்து தெக்கோண்டோ மாஸ்டர் டிசிப்ளின் இல்லைன்னு சொன்னா நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா யாரு வந்து தெக்கோண்டோ பழகுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா டிசிப்ளின் இருக்கும். ஏன்னா தெக்கோண்டோனாலே மறுபேரே டிசிப்ளின் தான். ஸோ அதனால என்னோட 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 லைஃப்ல நான் என்னென்ன கத்துக்கிட்டனோ அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சு நான் அந்த டிசிப்ளின்லாம் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி இங்கே வர பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா சைனீஸு, மலேஸு, இந்தியன்ஸு எல்லாமே இருக்காங்க. இங்கே வந்து எந்த பொலிட்டிக்ஸும் இனிமே இல்லை. ஐ மீன் என்ன சொல்றேன்னா எந்த இனோட என்ன சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு இஷ்யூவே இல்லை. ஒரு இந்தியன் வாங்குவாங்க, சைனீஸ் சாப்பிட்றாங்க, ஒரு மலேஸ் வாங்குவாங்க, நாங்கள் சாப்பிட்றோம், எல்லாமே ஒன்றா தான் உட்காந்து. இப்போ எக்ஸாம்பிள் நான் தாய்லாந்து போயிட்டு வந்தேன், எல்லாரும் ஒரே மேசையில் உட்காந்து ஒன்றா தான் சாப்பிட்றோம். அந்த டோர்னமெண்ட்ல பிள்ளைங்க பயப்படாம we was very ஹாப்பிலா. ஏன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஜெயிக்கிறது தோக்குறது இல்லை, அவங்க பயப்படாம செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக அங்கே அங்கே சர்வைவ் பண்ணுறாங்க அந்த ஃபோர் டேஸும் அந்த ஈவெண்ட்லையும் சரி. So we are very happy lah that நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொசைட்டிக்கு இந்த தன்னம்பிக்கையை கொடுக்குறோம். ஏன்னா நான் எப்பவுமே என் பேரண்ட்ஸ் சொல்லுவேன், தன்னம்பிக்கைன்ற விஷயம் சூப்பர் மார்க்கெட்டில் விற்றாங்கன்னா திக்கோண்டை போடாதீங்க, நீங்க வாங்கி உங்களுக்கு பிள்ளை கொடுத்துருங்க. அப்படி சூப்பர் மார்க்கெட்டில் விற்காதனால திக்கோண்டோ கராத்தே ஏதோ ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸை நீங்க பழகியே ஆகணும். ஏன்னா அது மூலியமா தன்னம்பிக்கை நிறைய நம்ம பிள்ளைங்க ஏர்ன் பண்ண முடியும்.
இத்தகைய கலைகளை பள்ளிகளில் மாணவர்கள் புறப்பாட செயல் நடவடிக்கை வாயிலாக கற்பது மிக அவசியம். இது அவர்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமின்றி அவர்களின் புறப்பாட புள்ளிகளை அதிகரித்து அவர்கள் பல்கலைக்கழகம் செல்லும் வாய்ப்பை பிரகாசமாக உள்ளது. உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு இம்மாதிரியான புறப்பாட செயல் நடவடிக்கைகள் அவசியத்தை உணர்ந்து செயல்படும்படி அவர் ஆலோசனை வழங்கினார். இம்முறை பேங்காக் செல்லும் மாணவர்களுக்கு நிதியுதவி, போக்குவரத்து செலவுகள் செய்த ஏப்போ பாராட் மஇகா தொகுதி தலைவர் ஜெயகோபி மற்றும் அவர்தம் நிர்வாகத்திற்கு நன்றி. அத்தோடு உதவியும் ஆதரவும் வழங்கிய பெற்றோர்கள், வணிகர்கள், நண்பர்கள் ஆகியோருக்கும் அவர் தமது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். செயற்கை நுண்ணறிவு துறையில் ஆசிரியர்கள் ஆளுமை பெற வேண்டும். கோலகங்சார் மாவட்டம் வெற்றி வாகை சூடியது. பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மன்ற ஏற்பாட்டில் வெள்ளி விழாவை எட்டியது இந்த வளர்தமிழ் விழா. இவ்விழா மலாக்காவில் நடைபெறவுள்ளது. அடுத்த ஆண்டு பேரா கீழ் பத்துகாஜாவில் நடந்தால் அந்நிகழ்வின் வெற்றிக்கு உறுதுணையாக நிதியுதவி வழங்க தயாராக உள்ளதாக நிகழ்வின் நிறைவு விழாவில் கலந்து கொண்டபோது பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் கூறினார். அடுத்த பத்தாண்டில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. நாம் இம்மாற்றங்களுக்கு தயாராகவில்லை என்றால் நம் சமூகம் பின்தங்கி விடுவோம். செயற்கை நுண்ணறிவு விவகாரங்களில் நாம் நன்கு கற்றுத்தேர வேண்டும். அதற்கு நாம் என்ன சவாலை ஏற்க தயாராக இருக்கோம் என்று கேள்வி எழுப்பினார். நம்முடைய கலை, கலாச்சார, மொழி வளர்ச்சிக்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி வெற்றி காண முடியும். ஆகையால் நம் சமூகத்தினர் காலத்திற்கு ஏற்ற சவாலை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிய கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. இத்தகைய நிலைப்பாட்டை நாம் நன்கு புரிந்து அறிந்து செயல்பட வேண்டும். குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு வாயிலாக அதிக தகவல் மற்றும் சிந்தனைகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகும். ஆகவே இத்தகைய நவீன வளர்ச்சிக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயக்குமார் சபாபதி. நான் பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழகத்தின் தலைவர். இன்று சங்காட் பத்துகஜா தமிழ் பள்ளியில் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பேரா மாநில தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான வளர்த்தமிழ் விழா சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டி இவ்வாண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா போட்டியாகும். இப்போட்டியில் மூன்று போட்டிகள் நடைபெற்றன. கவிதை ஒப்புவித்தல், திருக்குறள் மனன போட்டி, பேச்சு போட்டி. இந்த மூன்று போட்டிகளிலும் பேரா மாநிலத்தில் உள்ள பன்னிரண்டு மாவட்டங்களிலிருந்து எழுபத்தி இரண்டு போட்டியாளர்கள் பங்கேற்றுக் கொண்டனர்.
இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற முதல் இரண்டு நிலை மாணவர்கள் அடுத்த மாதம் மலாக்கா மாநிலத்தில் நடைபெறுகின்ற தேசிய அளவிலான செந்தமிழ் விழாவில் பங்கெடுக்கவிருக்கின்றனர். இவ்வாண்டு பேரா மாநில அளவில் நடைபெற்ற இப்போட்டியில் கோலகங்சார் மாவட்டம் ஒட்டுமொத்த வெற்றியாளராகவும் இரண்டாவது நிலையில் மாலி மாவட்டமும் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த போட்டியினை சிறப்பாக எடுத்து நடத்த அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி.
புதிய தொழில்நுட்பங்கள் ஆசிரியர்கள் கற்றுத் தேர்வது அவசியமாகும். இதன் வாயிலாக கற்றல் கற்பித்தல் செயல் நடவடிக்கைகளுக்கு பேருதவியாக இருக்கும். குறிப்பாக லிங்க்டின் கணக்கு குறிப்பை நாம் அனைவரும் வைத்திருக்க வேண்டும். இம்முறை பேச்சு போட்டி, திருக்குறள் மன்னம் போட்டி, கவிதை ஒப்புவித்தல் நடைபெற்றது. இப்போட்டிகள் வெற்றி பெற்றவர்கள் மாநிலத்தை பிரதிநிதித்து தேசிய அளவில் மலாக்கா நடைபெறும் போட்டிக்கு செல்வார்கள். இரண்டாவது முவாலி மாவட்டம் மற்றும் மூன்றாவதாக லாருட் மத்தாங் சிலாமா மாவட்டம் வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் இம்முறை முதலிடத்தில் கோலாகங்சார் மாவட்டத்தில் வென்றது. மஞ்சோங் இந்து சங்கத்தின் நாற்பத்தி ஏழாவது திருமுறை ஓதும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்து சமூகத்தினர் தாமாகவே சமயத்தை இழிவுபடுத்தும் செயல்களை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டது. நமது சமயத்தை நாமே இழிவுபடுத்தும் செயல் நடவடிக்கையால் சில தற்கொலைகள் நமது சமுதாயத்திலிருந்து மதமாற்றம் செய்து கொண்டே இழிவுபடுத்தும் சம்பவத்திற்கு தூண்டுதலாக அமைகிறது நமது திருவிழா அலங்கோலங்கள் என்று மஞ்சோங் இந்து சங்கம் வட்டார பேரவையின் நாற்பத்தி ஏழாவது திருமுறை ஓதும் விழாவை தொடக்கி வைத்த போது புருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினரின் இந்திய நலப்பிரிவு சிறப்பு அதிகாரி திருமுறை செம்மல் தினகரன் தெரிவித்தார். மாவட்டத்தில் வன்செயல் நடவடிக்கைகள் தற்போது மீண்டும் அதிகரித்து வருகிறது. இவ்விவகாரத்திற்கு தீர்வு காணும் பொருட்டு வட்டார இந்து சங்க பேரவையும் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக மாவட்ட போலீஸ் படை தலைவருடனான சந்திப்பை விரைவில் ஏற்பாடு செய்யப்போவதாக அவர் குறிப்பிட்டார். இன்று இங்கு வர்ணம் தீட்டும் போட்டி, திருமுறை ஓதுதல், கோலப் போட்டி, பேச்சு போட்டி, பதிப்பாராயணம் ஒப்புவித்தல் போன்ற போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வு சிறப்பாக நடைபெற புருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ ஙே ஹாங் ஏழாயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்குவதாக வாக்குறுதி அளித்ததாக அவரின் இந்திய சமூக நல அதிகாரி தினகரன் கூறினார். இவ்வாண்டு இங்கு நடைபெறும் போட்டிகள் மஞ்சோங் மாவட்ட தமிழ் பள்ளிகள் அனைத்தும் முழுமையான ஈடுபாட்டை காண்பித்துள்ளனர். குறிப்பாக மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என்ற அடிப்படையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இந்து சமூகத்தினர் கலந்து கொண்டதாக இந்திராணி ராமன் கூறினார்.
வணக்கம். நான் மஞ்சோங் வட்டார பேரவையின் தலைவர் திருமதி இந்திராணி தர்மன். இவர் வந்து துணைத் தலைவர், மஞ்சோங் வட்டார துணைத் தலைவர் சண்முக ஐயா அவர்கள். இன்றைக்கு நாங்கள் நாற்பத்தி ஏழாவது ஆண்டு திருமுறை விழாவை மிக சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நானூ நானூற்றி இருபது திருமுறை திருமுறை போட்டியில கலந்து கொள்கிற பிள்ளைங்க நானூற்றி இருபது பேர், பெற்றோர்கள் ஒரு நானூறு பேர், வர்ணம் தீட்டும் போட்டியில ஒரு நூற்றி அறுபது பேர், பொதுமக்கள், பெற்றோர்கள், நம்ம கோல போட்டி, பேச்சு போட்டி, பதிக பாராயணம், பஞ்சபுராணம், வர்ணத்திட்டம் போட்டி இதெல்லாம் இன்னைக்கு நடைபெற்றது. மிக சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. எங்களுக்கு இந்த இந்த நிகழ்வு இவ்வளோ பெரிய நிகழ்வு நாங்கள் சிறப்பாக சேர்த்து உண்மையிலே எங்களுக்கு வந்து நன்கொடையாளருக்கு இந்த வேலையில நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக் கொள்கிறோம். பேசுகின்றது
அது மட்டுமின்றி இங்குள்ள அஸ்தாக்கா சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாயிரம் ரிங்கிட் வழங்கி உதவினார். அவரோடு மாவட்ட பிரமுகர்கள், வணிகர்கள், நன்கொடையாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தங்களால் இயன்ற நிதியுதவி வழங்கி நிகழ்வின் வெற்றிக்கு உறுதுணையாக செயல்பட்டதுக்கு மாவட்ட இந்து சங்க துணைத் தலைவர் சண்முகம் பாராட்டை தெரிவித்தார்.
வணக்கம், நான் சண்முகம், மலேசிய இந்து சங்கம் மஞ்சா வட்டார பேரவையின் துணைத் தலைவர். இந்த திருமுறை விழா நாற்பத்தி ஏழாவது திருமுறை விழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய நன்கொடையாளர்களுக்கு நாங்கள் முக்கிய நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு அஸ்தக்கா சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இரண்டாயிரம் ரிங்கிட்டும், லுமுட் மன்னிக்கவும் புருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய மானியமாக ஏழாயிரம் ரிங்கிட் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளார்.
குருவாஸ்
அதை எப்படி கிடைக்கப்பட்ட மானியத்தையும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட நன்கொடைகளையும் கொண்டுதான் இன்றைய நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது. காலை ஏழு நாற்பத்தி ஐந்துக்கெல்லாம் இந்த நிகழ்வை ஆரம்பித்து ஊர்வலம் நடைபெற்று பிறகு பூஜைகள் நடைபெற்றது. அதன் பின்னர் அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. பின்னர் மற்ற திருமுறை திருமுறைக்கான தனிநபர் குழு போட்டிகள் எல்லாம் பக்கத்தில் உள்ள தமிழ் பள்ளியிலே நடைபெற்றது. பிறகு பன்னிரண்டு மணி அளவிலே அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாலை மணி இரண்டு முப்பது அளவிலே போட்டி போட்டிக்கான பரிசுகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மாலை மணி மூணு நான்கு மணிக்கு தேநீர் வழங்கப்பட்டது. ஆறு மணி அளவிலே இந்த போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்று ஒரு இறு இறுதியை அடைந்துள்ளது. இந்த இந்த.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.